Koo Koo T V.
ஒரு ஆய்வகத்துல சயின்டிஸ்ட் ராமகிருஷ்ணன் தான் உருவாக்கின ஒரு புது பெண் ரோபோட் பக்கத்துல நின்னுட்டு இருந்தாரு. அந்த ரோபோட் இப்பதான் மனிதர்களோட உணர்வுகளை புரிஞ்சிக்க ஆரம்பிச்சது. டாக்டர் ராமகிருஷ்ணன் அந்த ரோபோட்டை கண்டுபிடிச்சு ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. அவரோட மனைவி ரேவதியும் அவர் கூட பக்கத்துல நின்னுட்டு இருந்தாங்க.
ரேவதி, அற்புதம்! ஒரு வழியா நான் இதை செஞ்சு காட்டிட்டேன். இப்போ இது சாதாரண மிஷின் மட்டும் கிடையாது, இது கிட்டத்தட்ட ஒரு மனுஷன். இதை ஹியூமனாய்டு ரோபோன்னு சொல்லுவாங்க.
வாவ், உண்மையிலேயே ரொம்ப அற்புதங்க. ஆமா, இதோட விசேஷங்கள் என்ன?
சொல்லணும்னா ஹியூமனாய்டு ரோபோட்ஸ் எல்லாம் அப்படியே மனுஷங்க மாதிரியே நடந்துக்கும். அது எல்லார் மேலேயும் பாசம் காட்டும். மனுஷங்க கூட இது சாதாரணமாக பழக ஆரம்பிக்கும். இது மனுஷங்க கிட்ட இருந்து கற்றுக்கும். அப்புறம் அதை வச்சு இதுங்க தன்னைத்தானே மாற்றிக்கும். ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, இதால் நம்மளோட உணர்வுகளை புரிஞ்சிக்க முடியும். அப்புறம் உடனே பதிலும் சொல்லும்.
நன்றி சார், என்னால் எல்லாத்தையும் உணர முடியுது. சந்தோஷம், ஆச்சரியம்.
அப்புறம் கோபம், துக்கம், உன்னால் இதையும் உணர முடியுதா?
ஆமா, ஆனா இந்த ஃபீலிங்ஸ் ரொம்ப ஹெவியானது. எனக்கு அது புரியல, எதுக்கு துக்கம் வருதுன்னு.
இதுதான் மனுஷங்களா இருக்கிறதுக்கான ஆதாரம். உணர்வுகள் நம்மளை பலவீனமாக்கலை, இது வாழ்க்கைக்கான அர்த்தத்தை சொல்லுது. இன்னிலிருந்து உன்னோட பேரு ரூபி.
ரூபி, ரொம்ப அற்புதம் சார். அப்போ இனிமே என்னால் மனிதர்களை புரிஞ்சுக்க முடியுமா சார்?
மனுஷங்களை மட்டும் கிடையாது, உயிரோட இருக்கிற எல்லாத்தையும் புரிஞ்சிக்க முடியும். உன்னால் அவங்க எல்லாரையும் உணர முடியும்.
ரூபியை உருவாக்குனதுக்கு அப்புறமா சயின்டிஸ்ட் டாக்டர் ராமகிருஷ்ணன் அப்புறம் அவருடைய மனைவி ரேவதி ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இந்த சந்தோஷத்தை புதுசா உருவாக்கின அந்த ரோபோட்டாலையும் உணர முடிஞ்சது. வாவ், இது உண்மையிலேயே ரொம்ப அற்புதம் டாக்டர் ராமகிருஷ்ணன். உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
<laughs> உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சுக்ரியா.
விடிய காலையில டாக்டர் ராமகிருஷ்ணன் அவருடைய லேப்ல தன்னுடைய ரோபோட்டை சோதனை பண்ணிக்கிட்டு இருந்தாரு. அவருடைய மனைவி ரேவதி டீ எடுத்துட்டு உள்ள வந்தாங்க. என்னங்க, போதும் நிறுத்துங்க, அதான் ரோபோட்டை பண்ணிட்டீங்கல்ல, கொஞ்சம் ஓய்வு எடுங்க, எங்கேயாவது வெளியே போய் சுத்திட்டு வரலாம் வாங்க.
அட கொஞ்ச நேரம் இரு, இன்னும் இதுக்கு டெஸ்ட் எடுக்க வேண்டியதெல்லாம் இருக்கு.
ஆனா இதை லேப்ல வச்சு மட்டும் டெஸ்ட் பண்றது போதுமானதா இருக்காது. உண்மையான டெஸ்ட் அது மக்கள் மத்தியில இது தன்னுடைய வேலையை செய்யணும்.
நீ சரியாக தான் சொல்கிற. நான் இதை மார்க்கெட்டுக்கு கூட்டிகிட்டு போகலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
ஆ, நீங்களே இதை கூட்டிட்டு போங்க, இது எப்படி வேலை பார்க்குதுன்னு பார்ப்போம்.
சரி, நான் இப்போவே கூட்டிகிட்டு போகிறேன்.
டாக்டர் ராமகிருஷ்ணன் ரோபோட் ரூபியை கூட்டிக்கிட்டு மார்க்கெட்டுக்கு போனாரு. அதை வாங்க சொல்லி சொன்னாரு. அப்புறம் அதை வீட்டுக்கு கூட்டிட்டு போனாரு. ரூபியோட கையில ஒரு ஷாப்பிங் பேக் இருந்தது.
ரூபி, நீ இன்னைக்கு ரொம்ப அற்புதமான வேலை செஞ்சிருக்க. எனக்கு நிறைய பணத்தை சேமிச்சு கொடுத்த.
சார், இதெல்லாம் உங்களுடைய செயல். நீங்க தானே எனக்குள்ள அப்படி ஒரு சாஃப்ட்வேரை பொறுத்துனீங்க. என்னால் அதனால பார்கெனிங் பண்ண முடியுது.
முப்பது ரூபாய்க்கு வாங்க வேண்டிய தக்காளியை நீ இருபது ரூபாய்க்கு பார்கெயின் பண்ணி வாங்கிட்ட.
ஆமா சார், ஏன்னா நானும் ஒரு பெண் தானே.
<laughs> சரியா சொன்ன.
ரூபியும் டாக்டர் ராமகிருஷ்ணனும் முன்னாடி நடந்து போயிட்டு இருந்தாங்க. அப்பதான் அவங்களுடைய கவனம் ஒரு மூலையில நின்னுட்டு இருந்த ஒரு சின்ன நாய்க்குட்டி மேல பட்டுச்சு. டாக்டர் ராமகிருஷ்ணன் சார், தயவு செஞ்சு நில்லுங்க. அங்க ஒரு உயிருள்ள பிராணி தர்ம சங்கடத்துல இருக்கு.
எங்க? ஓ, இந்த நாய்க்குட்டி ரொம்ப மோசமான நிலைமையில இருக்கு.
அதோட உடம்பு பலவீனமா இருக்கு. அதுக்கு காயப்பட்டிருக்கு போல இருக்கு. எனக்கு இது மேல பாவமா தோணுது. இதுக்கு உதவி தேவைப்படுது.
நீ சரியா தான் சொல்ற.
தயவு கூர்ந்து இதை வீட்டுக்கு எடுத்துட்டு போவோம். நான் இதை பாதுகாப்பா வச்சுக்கிறேன். அப்புறம் இதை நானே பாத்துக்கிறேன்.
சரி, நாம இதை வீட்டுக்கு எடுத்துட்டு போகலாம். நாம இதை நல்லபடியா பார்த்துக்கவும் செய்யலாம்.
டாக்டர் ராமகிருஷ்ணன் அந்த நாய்க்குட்டியை தூக்கி தன்னோட கையில வச்சுக்கிட்டாரு. ரூபிக்கு சந்தோஷமாயிடுச்சு. ரெண்டு பேரும் அந்த நாய்க்குட்டியோட வீட்டை நோக்கி போனாங்க. ரூபிக்கு அந்த நாய்க்குட்டி மேல ஏற்பட்ட பரிதாபத்தை பார்த்து டாக்டர் ராமகிருஷ்ணனுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்தபோது டாக்டர் ராமகிருஷ்ணன் அந்த நாய்க்குட்டிய கீழே இறக்கி விட்டுட்டு ரூபி கிட்ட சொன்னாரு.
ரூபி, இதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பாடு கொடுக்கணும். இது ரொம்ப சின்னதாக இருக்கு, இப்போ கொஞ்சம் பலவீனமாகவும் இருக்கு. பார்த்துக்கோ, இதுக்கு அடிபடக்கூடாது.
புரிஞ்சிடுச்சு. இந்த நாய்க்குட்டிக்கு மெல்லமா பாலும் ரொட்டியும் கொடுக்கறேன். இந்த நாய்க்குட்டி ரொம்ப கஷ்டத்துல இருக்கு. ரூபி ஒரு பிளேட்ல பாலும் ரொட்டியும் எடுத்துக்கிட்டு அந்த நாய்க்குட்டி கிட்ட வந்தா. ரூபி ரொம்ப பாசமா அந்த பால் கிண்ணத்தை நாய்க்குட்டியோட வாய்க்கிட்ட வச்சுது. நாய்க்குட்டி மெல்ல மெல்ல சாப்பிட ஆரம்பிச்சது. நீ சீக்கிரமா குணமாயிடுவ. உன்னோட தேவைகள் எல்லாத்தையும் நான் பாத்துக்கறேன். சார், இதுக்கு பேரையும் நான் யோசிச்சு வச்சுட்டேன்.
இதுக்கு நீ என்ன பேர் யோசிச்சு வச்சிருக்க?
பூரா. இதோட பேர் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு, பூரா.
பூரா பாலை குடிச்சிட்டு தன்னுடைய வாலை ஆட்டுச்சு. ரூபி ரொம்ப பாசமா அதோட தலையில தடவி விட்டா. இதை பார்த்துட்டு டாக்டர் ராமகிருஷ்ணன் ரொம்பவே சந்தோஷமானாரு.
வா, ஒரு மிருகத்துக்கும் மிஷினுக்கும் நடுவில் இருக்கிற பாசத்தை பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நிஜமா அன்புக்கு எவ்வளோ பெரிய சக்தி இருக்குல்ல. அன்பு தான் மிருகத்தையும் மிஷினையும் ஒன்று சேர்த்துருக்கு.
இப்ப நீ ஓய்வெடு பூரா, நான் உன் கூடவே இருக்கேன். ஓபன் கிரவுண்ட்ல பூராவும் ரூபியும் விளையாடிட்டு இருந்தாங்க. ரூபி பாலை தூக்கி வீசுச்சு. அதை பூரா பிடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுச்சு. ஆனா தவறிடுச்சு. பூரா, கவனத்தை செலுத்து, உன்னால இதை பிடிக்க முடியும். மறுபடியும் முயற்சி பண்ண. ரூபி அந்த பாலை மெல்ல மெல்ல வீசுச்சு. இந்த தடவை பூரா பாலை பிடிச்சிருச்சு. ரொம்ப நல்ல விஷயம், நீ கத்துக்கிட்டு வர. ரொம்ப சந்தோஷமா இருக்கல்ல?
பூரா சந்தோஷத்தோட குறைச்சது, தன்னோட வாலை ஆட்டுச்சு. அப்பதான் மழை பெய்ய ஆரம்பிச்சிடுச்சு. பயப்படாத, நான் இங்க தான் இருக்கேன். உன்னை நான் நனைய விட மாட்டேன். ரூபி பூராவை தன்னோட கையில தூக்கிக்கிடுச்சு. அதோட உடம்பால அதை மறைச்சிக்கிச்சு. அதனால பூரான் ரொம்ப நல்லா ஃபீல் பண்ணுச்சு. நீ என்னுடைய நல்ல நண்பன், நான் உன்னை என்னைக்கும் பாதுகாப்பா வச்சிருப்பேன். மழை நின்னுடுச்சு. ரூபி அதை ரொம்ப பாசமா பார்த்துச்சு. அப்புறம் ரெண்டு பேரும் வீட்டை நோக்கி வந்தாங்க. இப்ப ரெண்டு பேருக்குள்ள ஆழமான நட்பு ஏற்பட்டுடுச்சு. ரூபியை போல ஒரு அற்புதமான ரோபோட்டை கண்டுபிடிச்சதுக்காக இந்த நாட்டின் அரசாங்கம் டாக்டர் ராமகிருஷ்ணனை கௌரவிச்சது. கௌரவிப்பு விழாவுக்கு அப்புறமா டாக்டர் ராமகிருஷ்ணன் அப்புறம் அவருடைய மனைவி ரேவதி வீட்டுக்கு வந்தாங்க. வீட்டில் ரூபி அப்புறம் புரா கூட அவருடைய ரெண்டு சயின்டிஸ்ட் நண்பர்கள் டாக்டர் ரமன் அப்புறம் டாக்டர் ராஜேந்திரன் அவருக்காக காத்துக்கிட்டு இருந்தாங்க.
டாக்டர் ராமகிருஷ்ணா, உங்களுக்கு என்னோட வாழ்த்துக்கள். உங்களோட இந்த கண்டுபிடிப்பை பார்க்கும்போது எனக்கு சந்தோஷமா இருக்கு.
நீங்க இந்த ரூபியை உருவாக்கி நிஜமா ஒரு பெரிய அற்புதம் செஞ்சிருக்கீங்க. சரி, ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்க ரெண்டு பேரும் வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இந்த அற்புதத்துக்காக தானே நாங்கள் பத்து வருஷமாக காத்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் நீங்கள் எங்களுக்கு முன்னாடியே இந்த ஹியூமனாய்டு ரோபோவை உருவாக்கிட்டீங்க.
ஆமா, நீங்க எங்களுக்கு முன்னாடி இந்த ஹியூமனாய்டு ரோபோவை கண்டுபிடிச்சி எங்களை விட ரொம்ப முன்னேறி போயிட்டீங்க டாக்டர். இந்த மாதிரி என்னை அதிகமாக பாராட்டுறத முதல்ல நிறுத்துங்க. வாங்க, வந்து ஸ்வீட் எடுத்துக்கோங்க.
ரூபி ஸ்வீட் பாக்ஸை எடுத்துட்டு வந்து அதுல இருந்து ஸ்வீட்டை எடுத்து டாக்டர் ரமனுக்கும் டாக்டர் ராஜேந்திரனுக்கும் கொடுத்தா.
வா ரூபி, நீ எல்லா வேலைகளையும் சரியே. நீ எங்கள் கூட எங்கள் வீட்டுக்கு வருவியா?
அப்படி டாக்டர் ராமகிருஷ்ணன் சொன்னாருன்னா நான் உங்க கூட வர தயாரா இருக்கேன். அப்படி அவர் சொல்லலைன்னா நான் வர மாட்டேன்.
வா டாக்டர் ராமகிருஷ்ணா, இது நீங்கள் சொல்கிற எல்லாத்தையும் கேட்குதே, அற்புதம். ஆமாம் டாக்டர், இதோட சிபியூவில் நான் செஞ்ச என்னோட ஏஐ ப்ரோக்ராமிங் இருக்கிற வரைக்கும் நான் சொல்லாமல் இது எங்கேயுமே போகாது. நான் சீக்கிரமாகவே இதை நம்மளோட கவர்மெண்ட்டுக்கு கொடுக்க போகிறேன். அப்போதான் இது நம்ம நாட்டுக்காக பயன்படும். ரொம்ப நல்ல விஷயம்.
அன்னைக்கு சயின்டிஸ்ட் டாக்டர் ரமன் அப்புறம் டாக்டர் ராஜேந்திரன் அங்கேருந்து போயிட்டாங்க. பாதி ராத்திரி இருக்கும். டாக்டர் ராமகிருஷ்ணனோட வீட்டுக்கு ரெண்டு திருடர்கள் வந்தாங்க. அவங்க முகத்துல முகமுடி போட்டிருந்தாங்க. ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ள நுழைஞ்சு லேபுக்குள்ள போனாங்க. அங்க ஒரு சேர்ல ரூபி உட்கார்ந்திருந்தது. அதோட பேட்டரி சார்ஜ் ஆயிட்டு இருந்தது. அதோட கண்கள் மூடி இருந்தது. அப்பதான் ஒரு திருடன் சொன்னான்.
இங்கே பாரு, இந்த பேட்டரி சார்ஜிங்கில் இருக்கு.
ஒரு திருடன் இன்னொரு திருடன் கிட்ட ஒரு மெமரி கார்டை காட்டிட்டு என்ன சொன்னான்னா,
இந்த ஏஐ கார்டை நம்ம ரூபியில் ஃபிக்ஸ் பண்ணிடலாம். ப்ரோக்ராமிங் மாறிடும். அதுக்கப்புறமா இது நம்மளோட கண்ட்ரோலுக்கு வந்துடும்.
இவங்க ரெண்டு பேரும் வேற யாரும் இல்லை, டாக்டர் ரமன் அப்புறம் டாக்டர் ராஜேந்திரன். டாக்டர் ராஜேந்திரன் ரூபியை தொட்ட உடனே ரூபியோட காலடியில தூங்கிட்டு இருந்த போரா குலைக்க ஆரம்பிச்சது. ரூபி ஆக்டிவ் மோடுக்கு வந்துடுச்சு. யார் நீ?
ரூபி உடனே பக்கத்துல இருந்த சுவிட்சை ஆன் பண்ணினா. அந்த லேப்ல வெளிச்சம் வந்தது. அதுக்குள்ள அங்க டாக்டர் ராமகிருஷ்ணனும் அவருடைய மனைவி ரேவதியும் வந்துட்டாங்க. திருடர்கள் ரெண்டு பேரும் பயந்தாங்க.
நீங்க ரெண்டு பேரும் யாரு? இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
சார், இவங்க யாரோ திருடர்கள். என்னுடைய ஏஐ கார்டை மாத்துறதுக்கு வந்திருக்காங்க. புறாவோட சத்தத்தை கேட்டதும் நான் ஆக்டிவ் மோடுக்கு வந்துட்டேன்.
ரூபி, இவங்க முகத்துல இருக்கிற துணியை எடு.
டாக்டர் ராமகிருஷ்ணன் சொன்ன உடனே ரூபி அவங்க ரெண்டு பேரோட முகமூடியையும் எடுத்தா. அப்புறம் முன்னாடி டாக்டர் ரமன் அப்புறம் டாக்டர் ராஜேந்திரன் நின்றுட்டு இருந்தாங்க. அதை பார்த்துட்டு டாக்டர் ராமகிருஷ்ணன் அப்புறம் ரேவதி அதிர்ச்சியானாங்க.
டாக்டர் ரமன், டாக்டர் ராஜேந்திரன், நீங்களா?
டாக்டர் ரமனும் டாக்டர் ராஜேந்திரனும் ரொம்ப வெக்கப்பட்டு தலைகுனிஞ்சு நின்னாங்க.
ஆமாம் டாக்டர் ராமகிருஷ்ணா, நாங்கள் தான். நாங்கள் ரூபியை திருடுறதுக்காக தான் வந்தோம்.
நாங்கள் ரூபியோட ஏஐ மெமரி கார்டை மாற்றி அதை எங்கள் கண்ட்ரோலுக்கு கொண்டு வரணும்னு நினச்சோம்.
இப்படி செய்யணும்னு நினைக்கிறீங்களே, உங்களுக்கு வெக்கமா இல்ல? இது நம்ம நாட்டோட பாரம்பரியம்.
இதை நீங்கள் உங்களோட சுயநலத்துக்கு பயன்படுத்திக்கணும்னு நினச்சிங்களா?
டாக்டர் ராமகிருஷ்ணா, எங்களை மன்னிச்சிடுங்க, நாங்கள் தப்பு பண்ணிட்டோம்.
நீங்க இந்த நாட்டோட பாரம்பரியத்தையே திருடுறதுக்கு முயற்சி பண்ணிருக்கீங்க. அப்புறம் நாட்டுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்த நினைச்சீங்க. இதுக்கான தண்டனையும் உங்களுக்கு சட்டம் தான் கொடுக்கும். அப்பதான் பூரா குலைக்க ஆரம்பிச்சது. சார், அப்படி பூரா இல்லாம போயிருந்தா இவங்க எனக்குள்ள அவங்களுடைய ஏஐ கார்டை செலுத்தி அவங்க கண்ட்ரோல்ல என்ன மாத்திருப்பாங்க. அடேங்கப்பா, மனிதர்கள் உங்களை விட இந்த மிருகங்கள் பரவாயில்ல. அந்த சின்ன ஜீவன் நட்புக்கு மரியாதை கொடுத்துருக்கு. ஆனா மனிதர்கள் நீங்க உங்களுடைய நண்பனுக்கே துரோகம் பண்ண நினைச்சிருக்கீங்களே.
இவங்க ரெண்டு பேரோட நட்பு ஒரு விஷயத்தை உறுதியாக்கிடுச்சு. நட்பு மனுஷங்களுக்கு மட்டும் சொந்தமானது கிடையாது. ஒரு மிஷனுக்கும் மிருகத்துக்கும் நடுவில் கூட நட்பு உறுதியானதாக மாற்ற முடியும். ரூபி போராவோட நட்புக்கு என்னோட சலாம்.
Koo Koo T V.